சாய்ராம் வணக்கம். ஒரு சாய் சகோதரி நமக்கு கேட்டாங்க, சாய்னா நான் வீட்டில் ஒரு பாபா சிலை வச்சுருக்கிறேன், அதுக்கு எப்படி நான் இது பண்ணுறதுன்னு, அபிஷேகம் பண்ணுறது இல்லை அவரை எப்படி குளிப்பாட்டுறதுன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். நம்ம வீட்டில் பாபாவோட சிலை இருந்தால் அவருக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பாபாவுக்கு நம்ம பயன்படுத்துகிறது பேபி சோப், குழந்தைங்களுக்கு போடுவோம்ல, அந்த பேபி சோப்பை தான் நம்ம எப்பயுமே பாபாவுக்கு பயன்படுத்துவோம். மற்றபடி வேறு எந்த சோப்பும் பயன்படுத்துறதில்ல. பேபி சோப்பை கையில் தேய்ச்சி அதை ஃபுல்லாக நீங்கள் தொடச்சாவே போதும், <clears throat> ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். பேபி சோப்பை நீங்கள் கை எப்படி ஒரு குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு எப்படி நீங்கள் தண்ணி ஊற்றுவீங்க, அந்த அளவுக்கு குழந்தைக்கும் அந்த வலி வலி தெரியக்கூடாது. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு தண்ணி போகக்கூடாதுன்றதுனால அப்படி தான் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் பண்ணுறோம். முதல்ல பேபி சோப்பு போட்டு நல்லா அப்பாவை சுத்தப்படுத்திட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பன்னீரில் அபிஷேகம் பண்ணுவோம். பால் அபிஷேகம்லாம் பண்ணவே மாட்டோம். பால் அபிஷேகம் பண்ணுறது அப்பாவுக்கு முதல்ல பிடிக்கவே பிடிக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்கிற காரணம், நிறைய இடத்துல பண்ணுறாங்க. நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் கண்டிப்பாக பால் அபிஷேகம் பண்ண மாட்டோம், பன்னீரில் மட்டும்தான் பண்ணுவோம். ஏன்னா பன்னீர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பன்னீர் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணுவோம். அதுதான் நல்லதும் கூட. நீங்கள் வீட்டில் கூட அதுக்கான முயற்சி எடுக்காதீங்க. அப்பாவுக்கு அந்த பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் சில பேர் நாய்க்கு வைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்குறது. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பால் அபிஷேகம் பண்ண மாட்டோம். அப்பாவுக்கு பிடிக்காத விஷயம் எப்பயுமே நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நடக்காது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், பேபி சோப்பு போட்டு தான் அப்பாவை குளிப்பாட்டுறது. ஒரு குழந்தைய எப்படி குளிப்பாட்டுவோமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் குளிப்பாட்டிக்கின்னு இருக்கிறோம். அப்பா ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பார். முதல்ல அப்பா குளிக்கிறதே ரொம்ப சிரமம். நாங்கள் அப்பா தினமும் குளிப்பாட்டுறது பேபி சோப்பு போட்டு தான். நீங்களும் உங்கள் வீட்டில் அது மாதிரி பண்ணுங்கள். பால் அபிஷேகம் பண்ணுறது தயவு செஞ்சு கொஞ்சம் தவிர்த்துடுங்க, ரொம்ப நல்லது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.